Seva Gnanam பக்தி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் mahabharata கதையிலிருந்து நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஏகாதசி. இந்த ஏகாதசியில் கிடைத்தது எது அப்படின்னா, கங்கை மைந்தர் பீஷ்மரால் நமக்கு இது கிடைத்தது. mahabharata த்தோட ஆணிவேர் பிதாமகர்னு சொல்லப்படுற கங்கை மைந்தர் நமக்கு இதை கொடுத்துருக்கார். நீங்கள் இப்போ கேட்ட இந்த பாடல் வரிகள் விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படிங்கிற இந்த பாடல் வரிகள் பிறந்த நாள் இன்று தான். உத்தராயண காலத்தில் தன்னோட உயிர் பிரிய வேண்டும் அப்படின்னு எண்ணி பம் அம்பு படுக்கையில் படுத்திருந்த பீஷ்மர் நமக்காக விட்டு விட்டு போன இந்த ஸ்தோத்திரம் விஷ்ணு நகஸ் சகஸ்கர நாம ஸ்தோத்திரம் பிறந்த நாள் இன்று தாங்க. இந்த ஏகாதசி திதியில தான் அந்த ஸ்தோத்திரம் நமக்கு கிடைத்தது. அம்பு படுக்கையில் படுத்திருக்கிற பீஷ்மருக்கு ரொம்ப மனவேதனை அதிகமாகுது, உடல் வலியும் சேர்ந்து அதிகமாகுது. அவரோட அங்கங்கள் அனைத்தும் வலியில வேதனையில தவிக்கிறார். இதை பார்த்துட்டு அவரால் தாங்க முடியாமல் அவர் தன்னோட வேதனையை வியாசகர் முனிவர்கிட்ட முன்வைக்கிறார். எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டம், என்னோட மரணம் ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு வியாசகர்கிட்ட கேட்குறார். வியாசகர் சொல்கிறாரு, பீஷ்மா, நீ செய்த தவறு என்னன்னு நான் உனக்கு சுட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பாஞ்சாலிக்கு நேர்ந்ததை நீ நினைத்துப்பார். துரியோதன சபையில் துச்சாதன பாஞ்சாலியோட துயில் உழுகிற சமயத்தில் நீங்கள் எல்லாரும் ஆண்மகன்கள் அங்கே இருந்தும் மௌனம் சாதித்தீர்கள். அதுலேயும் நீ நீ இந்த குடும்பத்தோட ஆணிவேர், அப்படி இருந்தும் நீ தலைகுனிந்து அமர்ந்திருந்த. துரியோதனை உன்னால் எதுவுமே பண்ண முடியாமல் உக்காந்திருந்த. இது எவ்வளோ பெரிய தவறு. என்னதான் நீ அரியணையை காப்பேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்திருந்தாலும் அந்த சமயத்தில் நீ பாஞ்சாலிக்கு உதவாமல் போயிட்ட. தப்பு செய்யறது மட்டும் தப்பு கிடையாது, தப்பு பா செய்யறத நடக்கிறத பார்த்து அமர்ந்து இருக்கிறதும் மிகப்பெரிய தப்பு தான் அப்படிங்கிறத உணர்த்துற விதமாக தான் உனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கடவுள் கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்குற பீஷ்மர், எனக்கு சாப விமோச்சனமே கிடையாதா? நான் செய்தது தவறு தான், ஆனால் என்னை வந்து கா யாரும் காப்பாற்ற மாட்டார்களா அப்படின்னு வருத்தத்தை தெரியப்படுத்தும் போது தான் அங்கே இருக்கிற கிருஷ்ண பரமாத்மா பீஷ்மரை உற்று நோக்கிறார். கிருஷ்ணரையே பார்த்துக்கிட்டு இருக்கிற பீஷ்மரோட கண்களுக்கு விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்கறாரு நம்மளோட கிருஷ்ணர். இதை பார்த்து பக்தி பரவசத்தில் அவரால் ஆனந்தத்தில் பாடலாக பாட ஆரம்பிக்கிறார். அவர் பாடிய அந்த பாடல்கள் தான், அந்த ஆயிரம் நாமங்கள் தான், அந்த பெயர்கள் தான் வந்து இப்போ நாம் கேட்குற விஷ்ணு சகஸ்கர நாம ஸ்தோத்திரம். இந்த விஷ்ணு சகஸ்கரநாமத்தை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் போயிடும் அப்படிங்கிறது விஷ்ணு பகவான் நமக்கு அளித்த ஒரு வரம். ஆகவே முடிந்தவரை எப்பெல்லாம் உங்கள் மனசு அமைதியை தேடுதோ அப்போ இந்த விஷ்ணு சகஸ்கரநாமத்தை அமைதியாக கேளுங்க. வேற எதுவுமே செய்ய வேண்டாம். தன்னை பேல உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாம் விடுபட்டு போகும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.